பாலற்ற காலத்துல தான் இந்த அப்பாயின்மெண்ட் வழங்கப்பட்டது என்றவர். உண்மையா அவர் கொண்டு தந்த தலையில பிள்ளைய பொறுக்காம அடுத்த ஒரு ஆண்டு தலையில பிள்ளைய பொறுக்க பாக்குறார். ஆனா உண்மையா நடந்தது ராஜித சேனாரட்னா சுகாதார அமைச்சரா இருந்த நேரத்துல யாழ்ப்பாணத்துல நடந்த மிகப்பெரிய ஒரு ஊழலுன்ற தொடர்ச்சி தான் இந்த பிரச்சனை. இதுல அது கூட நாம் வடிவா விளங்கப்படுத்தலாம் அது எப்படி நடந்ததுன்னு.
ம்.
ஆனா இப்ப சில பேர்ட்ட பேரை இதுல நான் சொல்ல விரும்பல, அது நடந்த ஆக்கள்னு.
பரவாயில்ல, ஓரளவு சொல்லுங்க, குத்து மதிப்புல சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நீங்க கதைங்க, உண்மைதானே, நீங்க அதை பற்றி கதைங்க.
இல்ல இதுலயே என்னன்னா எங்கண்ட முதல் தாடி இயற்ற இதுல தாடியருக்கு கொழும்புல குண்டு வச்ச நேரம் அவரோட நின்ற ஒரு ஆள், அவருக்கு குண்டு வச்ச நேரம் அவருக்கு தான் மெயின் காயமே வந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் பின்னால யாழ்ப்பாணத்துல வந்து தாடியரோடான் இருந்தவர்.
ஆ ஆ
இருக்கேக்குல என்ன நடந்ததுண்டா, ஒரு யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பிரபல கள்ளன் ஒரு ஆள், அவர்கிட்ட இவர் அவசரத்துக்கு காசு வாங்க போயிருக்கிறார்.
ஆ
அவர் காசுக்கு பதில் நகையை கொடுத்திருக்கிறார்.
ஆ
நகையை கொடுக்க அந்த நகையை கொண்டு ஒரு பேங்க்ல அடகு வச்சிருக்கிறார்.
ஆ
அடகு வைக்க அந்த பேங்க் மேனேஜர் நகை தான் இவர் பேங்க்ல கொண்டு அடகு வச்சு, அதாவது இவர் களவெடுக்க இல்லை இந்த நபர்.
ஆ ஓ, ஆ
ஆனா என்ன நடந்ததுன்னா இந்த பேங்க்ல கொண்டு வைக்கல அந்த பேங்க் மேனேஜர் நகையை அந்த பேங்க்ல கொண்டே வச்சுட்டேன். உடனே பேங்க் மேனேஜர் கால் பண்ண போலீஸ் வந்து ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டு, அரெஸ்ட் பண்ண தாடி உடனே அறிவிச்சுட்டார் இவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையன்னு.
ஆ அந்த ஆ
இதுக்கு பிறகு அவர் தாடியோட இருந்து லக்ஸரியா வாழ்ந்தாக்கள் நோமலா பேருந்து வாழையிலா தானே.
ஆமாம்
அப்ப அவையல் இந்த கட்டத்தால நடந்த பெரிய பெரிய விஷயங்கள் தான் இந்த வரையும் இந்தலா தொடர்ச்சியா போகுது.
ஆமாம்.
உத கிளற வழிக்கிட்டா அமலாம் வெறுமன்றதுக்காண்டித்தான் அவர் மூடி மறைக்கிறார்.
ஆ ஆ இவர் எங்கடா சத்தியமூர்த்தி வந்து தாடியை காப்பாத்துறார், அப்படித்தானே?
இல்ல உதுக்குள்ள உதோட தொடர்புபட்டு இன்னும் 8-10 பிரச்சனை வரும். உதொண்டா பிடிக்க வலிக்கிட்டா, அதாவது யார் இவியலை அப்பாயிண்ட் பண்ணினது, இவியல் எப்படி இதுக்குள்ள வந்தவ என்ற எல்லாம் வலிக்கிட்டா இன்னும் 8-10 பிரச்சனை இதோட சேர்ந்து வரும்.
ஆ ரைட். ஆ
அப்ப இதுக்குள்ள இருந்து நயன்சா தான்
அப்ப தம்பி இதுக்குள்ள வந்து ஊழல்கள் நடந்திருக்கா? இதுக்குள்ள ஏதாவது இல்ல வேற ஏதாவது இல்ல தனியா அந்த
கட்டாயம் இதுக்குள்ள நான் 170 பேரேன்னு சொல்லல, அரைவாசி பேர் காசு கொடுத்து தான் வேலைக்குள்ள போயிருப்பினம்னு நான் நம்புறேன்.
இல்ல
அதாவது எனக்கு இண்டிவிஜுவலா வரையுமே தெரியாது.
சௌரம் கொஞ்சம் பாருங்க, சௌரம் கொஞ்சம் பாருங்க, எனக்கு விளங்குனா சொல்றேன். அதாவது அவங்க ஏறினா இருக்கலாம் இல்லை நாட்டும் எங்களை ஏமாத்தி தான் வாழ்றாங்க. எங்களோட டேக்ஸ்ல இருந்து நாங்கள் செத்தாலும் வந்து இது இருந்தாலும் அவங்க தாங்க எடுத்துருவோம். அதே மாதிரி அவரை இங்கே கொண்டு வராங்க. எப்படி என்றா பிரான்ஸுக்கு கொண்டு வந்து விசாரிக்கணும். ஏண்டா அங்கே இருக்கிற ஆட்கள் காசு வச்சிருக்கிற ஆட்கள் அதை இதை எல்லாம் பிடிச்சிருவாங்க. ஏண்டா அவர் வந்து எல்லாரையும் மாட்டி விட்டுருவான், வாரம் சும்மா இருக்க மாட்டான். அப்போ எல்லாம் மாட்டி விடைக்குள்ள எங்களோட காசு அது இதுன்னு சொல்லி அவங்க மணந்து குடிப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எங்கெங்க என்ன இமெயில் இங்கே நடந்தது, இங்கே நடந்தது, போனது, வந்தது. அப்ப அந்த டைம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இதால் ஏமாற்றப்படுற போடுறது யாருன்றது உங்களுக்கு தெரியும் தானே, விடுமா?
அதாவது இப்ப இருக்கிற இதுல உண்மையான பிரச்சனை இதுண்டா உண்மையால வெளியால வெறுமா இருந்தா இதோட சேர்ந்து 8-10 பிரச்சனை லிங்க் ஆகும். இதோட சேர்ந்து அந்த பிரச்சனைக்காண்டித்தான் A to Z விஷயத்தை மூடி மறைக்கணும். அது வெளியால கொண்டுறதுக்கு உண்மையா அர்ச்சுனாவால முடியும் என்று நான் நம்புறேன்.
உங்களுக்கு தெரிஞ்சால நீங்க உண்மையில அந்த யாழ்ப்பாணம் சம்பந்தமான விஷயங்கள் கன விஷயங்களை நீங்களாம் உடைச்சு கொண்டு வாரீங்கள். பொது பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள் என்று சொல்லி உங்களுக்கு தெரிகிறதெல்லாம் நீங்கள் ஓரளவு சொல்லுங்க. ஏன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பெறணும் தானே. என்ன நடக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குன்றத எங்களுக்கு ஒரு இதுல இருக்கிற 100 மக்களும் கேட்டாலே இது 10,000 பேரை லட்சம் பேரை போய் சேரும். ஒரு ஆளுக்கு சொல்லி ஒரு ஆளுக்கு சொல்லி போகும் தானே.
இப்ப நானும் என்ன இதுதான் நடந்தது.
அப்ப
ஆனா இதுண்ட தொடர்ச்சி தான். இப்ப அவர் 2 வருஷத்துக்கு முதல் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டாக்கள் தானே சொல்றார். அப்ப அதுல இருந்து எங்க எந்த காலத்து பிரச்சனை.
ஆமாம்.
இப்ப 2 வருஷத்துக்கு முதல்ல இன்றைக்கு அவர் நிப்பாட்டுறாருண்டா இதே விஷயத்த 2 வருஷத்துக்கு முதல் இவர் செய்திருக்கலாம் தானே. ஏன் இன்றைக்கு அர்ச்சுனா போய் கதைச்ச உடனே அவர் நிப்பாட்டுறார், உங்க கீழே எழுதி கொண்டிருக்கிற 170 பேர்ட்ட வேலை போச்சுண்டு அதெல்லாம் ஒரு தரம் திருப்பி கேட்கல தானே. இன்றைக்கு அவர் ஊடக சந்திப்பிலேயே ஒன்று சொல்றார். அந்த இப்ப எங்கண்ட யாழ்ப்பாண ஊடகவியலாளர் உண்டு, எங்கண்ட பாதுகாப்பு செயலாளர் போய் நிக்கல கேட்கினா கஜேந்திரனை கைது செய்தது உங்களுக்கு தெரியுமான்னு அவர் சொன்னார்.
இங்க வாங்க, இங்க வாங்க சௌரம்.
எங்கண்ட நாட்டுல இறந்தவர்களை நினைவு கூர்றதுக்கு எந்த தடையும் இல்லை, ஆனா விடுதலை புலிகளின் ஏதாவது தொடர்புடைய விடுதலை புலிகள் என்று அவர் சொல்ல இல்லை, தடை செய்யப்பட்ட ஏதாவது அமைப்புண்ட தொடர்புடைய ஏதாலும் இருந்தா எங்கண்ட பாதுகாப்பு போலீசார் கட்டாயம் விசாரிப்பினம். அப்ப அவர் திருப்பவும் கேட்கிறார், கஜேந்திரன் அப்ப விசாரிக்கப்பட்டது பற்றி உங்களோட கருத்து என்னன்னா அவர் சொன்னார், இதை போல 1000 பேர்ட்ட பிரச்சனை நடக்கு, நான் அவற்ற பிரச்சனை இண்டிவிஜுவலா எனக்கு தெரியாண்டு. ஆனா இதுக்கு முதல் ஒரு ஊடகவியலாளராவது பாதுகாப்பு செயலாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பினமா இதுக்கு முதல் இருந்த எந்த காலத்துல. இன்றைக்கு அவைட்ட கேட்கினம் அது வாழ்த்துறேன், அது கஜேந்திரனை கேட்டானே யாரை கேட்டானே. ஆனா இன்றைக்கு அவர் சொல்ற 2 வருஷத்துக்கு முதல்ல அசிஸ்டன்ட் இருந்தவர் இவையெல்லாம் பயிற்சிக்கு கூப்பிட்டது, அதை தாங்களும் உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அப்ப 2 வருஷத்துக்கு பிறகு இவர் எவ்வளவு காலம் இந்த ஹாஸ்பிட்டலை பொறுப்படுத்தது, நீங்களே அவையல் தொடர்பா இதுவரையும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த அதை விட அவர் சொல்றார் இந்த அரசாங்கத்திட்ட போய் அவையல் முறையிட்டு இருக்கணும். அப்ப இந்த காலம் நீங்கள் ஏன் போய் ஒரு இந்த லாத்துக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படி என்று ஒரு ஊடகவியலாளர் அங்க கேட்கிற அளவுக்கு இல்ல, அவர் சொல்றதை கேட்டுட்டு இருக்கிறதுக்கு தான் எல்லாரும் இருக்கிறோம். இதுதான் உங்க மெயின் பிரச்சனை.
இல்ல, இதுல ஒரு கேள்வி வருது என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து நீங்க திடீரென்று சொல்லி, அதாவது 170 பேரையும் வந்து 2 வருஷமா வேலை வாங்கியிருக்கிறீங்க, ஒன்றுமே இல்லை. ஆனா அவ்வளோ பேரையும் அர்ஜுனா எம்பி போன ஒரே காரணத்துக்காண்டி நீங்க அவ்வளோ பேரையும் திடீரென்று நிப்பாட்டுறீர்கள் என்று சொன்னால் அதை எந்த வகையிலையும் அது நியாயமற்றதாக தான் இருக்கும். அதுக்கு உடனடியான நடவடிக்கைகளை கட்டாயம் டாக்டர் வந்து மேலே எடுப்பார். சில வேளை அவ்வளோ பேருக்கும் ஒரு நிரந்தர வேலை வாய்ப்புக்கான ஒரு சாத்தியங்களை அந்த அவன் பயிற்சி அடிப்படையில் சாத்தியமாக இருக்கும். இப்படி ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தபடியே அது சாத்தியம். 100% சும்மா போக போறதா இல்லை.
இல்ல இது உண்மையிலே அவியல் போய் ஜனாதிபதி இந்த பிரதி செயலாளரோ இல்ல ஏதோ தெரியும் ஏதோ ஒன்றுக்கு இங்க போய் கொழும்புல.
சௌரம் இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க நீண்ட நேரம் காய்ச்சல் போறீங்க, நீங்க ஸ்டாப் பண்ணி காய்க்கல. என்னன்னு சொன்னா உண்மையான பிரச்சனை என்னன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு நாங்கள் வந்ததுல இருந்து எல்லா குடியுரிமையும் எங்களுக்கு வந்து ஒழுங்கில்லை. அதாவது எல்லாரும் கதைக்கிற அளவுக்கு இல்லை. இது சர்வதேச ரீதியாக போகிற ஒரு ப்ரோக்ராம். இதில் வந்து எல்லா நாட்டுக்காரருக்கும் ஆறு விசா தந்தது இப்படி வந்துன்றதை ஆராய்ச்சி பண்ணக்கூடியது அரசாங்கம். அதாவது எல்லாம் வந்து எடுத்தாச்சு. அதாவது கனடா அரசாங்கத்திலிருந்து எல்லாம் வந்து முடிவெடுத்து
நீங்க என்னென்ன கதைக்கிறீங்க? இதுல ஒரு சம்பந்தம் இல்லாத கதைக்கிறீங்க. என்ன சம்பந்தம் இல்லாத காய்ச்சி நிக்கிறீங்க?
சரி எல்லாரும் போங்க. என்னையா கிளினிக்கில் ஒரு துவா கூட வராண்டா என்னையா?
இது விசாக்கும் இதுக்கும் என்னென்ன சம்பந்தம்? விசாக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஓகே, வணக்கம் எல்லாருக்கும்.
இல்ல.
வணக்கம் சுரேஷ், வணக்கம் JDL, வணக்கம் வணக்கம் வன்னிக்குமரன்.
இல்ல இல்ல, நான் கதைச்சதாலும் பிள்ளைண்டாலும் சுரேஷ் சொல்லுங்க, அதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஜஸ்டின், வணக்கம் வணக்கம், வாங்க ஜஸ்டின்.
வணக்கம் வன்னிக்குமரன். நான் ஒரு விஷயம் சொல் கதை கேட்கலாமோ?
ஓம் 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 தாராளம்.
கதைங்க கதைங்க ஐயா ஐயா.
ஓகே வன்னிக்குமரன், நீங்கள் தளத்திலேயா இல்ல புலத்திலே இருக்கீங்களோ?
நான் புலத்துல.
ஓகே ஓகே. இப்போ நான் நீங்களும் அறிஞ்ச விஷயங்கள் இருக்குல்ல, நானும் அறிஞ்ச விஷயம் படி, அதாவது இந்த 170 பேரும் அதாவது வந்து வாலண்டியர் பேஸில் அவ போயிருக்கணும். வந்து என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு நர்சிங் முடிச்சால் அந்த நர்சிங் முடிச்சு போட்டு உடனே வந்து கவர்மெண்ட் ஹையர் பண்ணாட்டில் இப்போ இங்கே நாங்கள் புலத்தில் வந்து போய் அதாவது வந்து வாலண்டியர் ஒர்க் செய்து அந்த எக்ஸ்பீரியன்ஸு கூட எடுக்கிறதுக்கு மாதிரி அங்கே வேலை செய்திருக்கிறார். அங்கே வேலை செய்த பொழுது அதாவது வந்து இது அதாவது வந்து டக்ளஸ் வந்து ஒரு ஒரு சம்பளம் மாதிரி கொடுக்கப்படையில போல அங்கே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி கொடுக்கப்பட்ட எவ்வளவு தெரியல, கொடுக்கப்பட்டிருக்குது.
5 மாதம் தான் குடுபட்டிருக்கு.
அதுதான் அதுக்காகத்தான் இப்ப வந்து இவர்கள் கோல்ஃபேஸ்ல வந்து ஜனாதிபதியோ இல்ல சுகாதார அமைச்சோ சந்திக்க மட்டும் வந்திருக்கணும். வந்து 3 நாள் நின்றுக்குன்னா அவையில வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு தரம் ஏற்பாடு செய்து கொடுக்கல.
ஆமாம்.
இன்றைக்கு இந்த அர்ச்சுனா இது ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்திருக்கிறார். இதை விட யாழ்ப்பாணத்திலையும் இவ்வளவு தமிழ் இன்க்ளூடிங் ஓகே NPP MPs இருக்கக்கூடியதா, தமிழ் எம்பி இருக்கக்கூடியதா ஒரு தரமே அதை கண்ணில கவனிக்க இல்லை. இன்றைக்கு அர்ஜுனா வந்து இங்க போய் சத்தியமூர்த்தியிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போய் தண்ட உடனே இன்னொரு பெரிய விசில் ப்ளோயிங் சாவச்சியில் நடந்த மாதிரி அது வெளியில கொண்டு வரப்படுது. அது முக்கியமா வந்து ஏற்கனவே புதிய அரசாங்கம் வந்து ஒரு மாசம் 2 மாசம் ஆயில்ல, அதுக்கிடையில நடந்த ஒரு பெரிய விஷயத்த ஒரு தரமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்க இல்லை. முதலாவது. ரெண்டாவது, இதை இப்ப எடுத்த அர்ச்சுனா வந்து திசையை திருப்பி அங்க சத்தியமூர்த்தியோட சரியா கதைக்க இல்லை, அது என்ன இல்லைன்னு சொல்லி அதை சிலர் தூக்கி கொண்டு வலிக்கிறமே ஒழிய அந்த அந்த விஷயத்தை எடுத்த விசில் ப்ளோவர் எகெயின் வந்து ஒரு அர்ச்சுனா எம்பியா வந்தவர் போய் அதை செய்கிறார் என்றால் அதுக்கு ஆதரவு கொடுத்து மற்ற எம்பி கூட இன்னும் ஒன்றும் கதைக்க இல்லை. அப்ப முதல்ல வந்து இப்ப என்னன்னு சொன்னால் முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் அவற்றை பட்ஜெட்டுக்கால இது கொடுக்கப்பட்டதோ அதை வந்து நிறுத்தப்பட்டிருக்கும்.
ம்
மேபி புதுசாக வந்திருக்கிற கடத்தொழில் அமைச்சர் அப்ப அவர் வந்து இப்ப அப்ப இந்த இந்த பிள்ளைகளுக்கு 170 பேருக்கும் வந்து இப்ப ஒரு சதம் கூட காசு போகாமல் இவர்கள் உடனே திண்டாடி இருப்பினா உடனடியா அங்க போனா அவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக இல்லை.
இதுதான் என்ன நானும் அறிஞ்சது. எவ்வளவு உண்மைன்றதை நீ அதை ஆராய்ஞ்சு கொண்டு போனால் தான் தெரியும். ஏன்னா நாங்கள் புலத்தில் இருக்கிறோம், தளத்தில் இருக்கிறவர்களுக்கு தெரியும்.
இல்ல, நான் இதுல வந்து சொல்ல வந்த என்னன்னா, இது இப்ப நீங்க சொல்றது உண்மையா சரியா இருக்குது, பிரச்சனை இல்ல.
பட்
அதுக்கு முதலே நான் நினைக்கிறேன் ஃபுல்லா சம்பள விஷயம் ஒருக்கா எனக்கு அது நீங்க சொல்றதும் சரியோ என்னன்னு தெரியல, மற்ற விஷயம் எல்லாம் சரி. ஆனா இதுக்குள்ளேயே வேற கணக்க விஷயம் தொடர்பு பட்டிருக்கு. அதாலதான் இனிமேல் மூடி மறைக்க வலிக்கிடினம் இந்த பிரச்சனைய சொல்றேன்.
இல்ல, அது உண்மையா இருக்கலாம், அது உண்மையா இருக்கலாம் வன்னிக்குமரன், அது உண்மையா இருக்கலாம் என்று சொன்னால் வன்னிக்குமரன் வந்து நீங்கள் தளத்தில வலிகாமம் வடக்கா
வலிகாமம் நான் வடக்கு.
தெல்லிப்பளையா தெல்லிப்பளை தென்மேற்கா?
ஓ ஓ ஓ ஓ
ஓகே, கீரிமலை சார்ந்த பகுதியா?
இருக்கலாம்.
சரி, அப்ப சரி, எங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கலாம். என்னென்னு சொன்னா வன்னிக்குமரன், இப்ப என்னன்னு சொன்னா இது இந்த என்ன நான் வந்து இப்ப குறிப்பிட்ட காலத்துக்கு இப்ப கடைசி கடந்த ஒரு 10 வருடத்துக்குள்ள வந்து அறிஞ்ச விஷயங்கள் அது வந்து அதாவது வந்து EPDP கூடாகவும் இந்த டக்ளஸ் என்ற பகுதி கூடாக நிறைய நர்ஸ்மார் வந்து ட்ரைனிங்குக்கு அனுப்பப்பட்டவர்கள் எனக்கு தெரியக்கூடிய இருந்தது.
ஓ
ஏனென்று சொன்னால் இப்ப யாழ்ப்பாணம் பகுதியில அதாவது வந்து நிறைய பேர் இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை நர்சிங் ஃபெசிலிட்டி நர்சிங்குக்கு ஹயர் பண்ணக்கூடியதா இருந்தும் ஒரு தரும் போவதில்லை. ஆனா டக்ளஸை ஆதரிச்ச பகுதிகளுக்குள்ளால நிறைய பேர் ட்ரைனிங்க்கு போய் கொண்டிருந்தவே எனக்கு தெரியக்கூடியதாகவே இருந்தது. எங்கட பகுதிகளுக்கு பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் எனக்கு தெரியக்கூடியதாக போனவே. ஆனால் சில சில இட ஊர்களில் வந்து அவர்கள் போக விரும்பல நர்சிங் வேலைகளுக்கெல்லாம். இதனால வந்து முக்கியமா சிங்கள பெண்கள் வந்து அங்க நர்சஸா இருக்கணும் ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல்ல. அங்க வந்து ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல்ல தமிழ் ஆட்களுக்கு வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி அங்க ஆட்கள் காணாதண்டு சிங்கள பகுதியிலேருந்து சிங்கள பிள்ளைகள் வந்து வேலை செய்யுது.
இதுல என்ன நீங்க அந்த சொல்றதுல வந்து என்னன்னா சுகாதார தொண்டு ஊழியர் வேற, நர்ஸ் வேற. இப்ப இதுக்குள்ள கூட இவையலால நியமனம் வழங்கப்பட்ட இந்த பிரச்சனைக்குரிய கேஸ் எல்லாம் சுகாதார தொண்டு ஊழியர் என்று நான் நினைக்கிறேன்.
That's right, it is right. Yeah. இல்ல இல்ல, அது சுகாதார தொண்டு ஊழியர்கள் கூட நான் நினைக்கிறேன் இப்படி இருக்கலாம் வன்னிக்குமரன். அதாவது வந்து அவர் ட்ரைனிங் முடிச்சிட்டு உடனே வந்து இந்த ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் ஹையர் பண்ற இல்லை, இன்க்ளூடிங் டீச்சர்ஸ். என்ன இந்த பிஎஸ்சி.